வணக்கம் மகளே, welcome to Yash ஆடியோஸுங்க. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மகேந்திரா வேனுக்காக என்னுடைய ஃபாலோவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எரியோட்டுக்கு பக்கத்தில் தென்னம்பட்டி அங்கேருந்து முருகேசன் அப்படின்றவர் நெட்லேருந்து இதை ஆர்டர் போட்டு வாங்கிட்டாரு. இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியலங்க, எனக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் கஸ்டமர் வச்சிருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டியில் ஐசி வச்சு நான் பவர் ஆம்ப் வச்சுருக்காரு. நானும் பெருசாக இருக்கும், உள்ளே நிறையா வச்சுருப்பாங்கன்னு பார்த்தேன், உள்ளே எதுவுமே இல்லை. அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா மெட்டீரியல் டூ ஸ்கொயரும் வயரு, ஒரு ஃபியூசபிள், அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பேட்டரியில் நம்ம கனெக்ட் பண்ணுற நெக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பவர் ஆம்பு கொடுக்குற சிக்னலு எல்லாமே வந்து டோட்டலாக நம்ம வாங்கிட்டோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டென் ஆம்ஸ் ஃபீஸ் ஒன்று, இழுவ சுவிட்சு எல்லாமே டோட்டலாக நம்ம வாங்கி வச்சுருக்கோங்க. இதை எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் கொடுத்த பவர் ஆம்பை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். உள்ளே ஒரு கன்வெர்டர் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா five two double zero one nine four three போட்ட பேர் ரெண்டு பேர் இருக்குது. இது வந்து ஒரு சப்பாம்புக்கு சப்பாம்புக்காக வச்சுருக்காங்க. இது ரெடிமேடாக வந்து கஸ்டமர் வாங்கிட்டார். இது என்ன கம்பெனி அப்படின்றத வந்து எனக்கு சரியாக வாயிலே நுழையில. சப்பாம்பு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டுவெல் இன்ச்சுங்க. இதில் என்ன ஒரு ஓம்ஸுமே மெர்ஜ் மென்ஷன் பண்ணலை. நானும் பார்த்தேன், நெட்லேயும் பார்த்துட்டேன். டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஆனால் கம்பெனி எனக்கு அது வாயிலே நுழையில, சரிங்களா? அதனால் கஸ்டமர் வந்து இது கொடுத்துருந்தாரு. சரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எல்லாமே டோட்டலாக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த பவர் ஆம்புக்கு நம்ம எப்படி பவர் சப்ளை கொடுக்க போகிறோம், ஆடியோ சிக்னல் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றத நான் டோட்டலாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் ஆம்பில் நம்ம ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிலேருந்து நம்ம எப்படி சிக்னல் எடுக்க போகிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். எல்ஏ ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டியில் லெஃப்ட் ரைட்டுக்காகவும், அதே எல்ஏ ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டியில் சரௌண்டிங்காகவும் அதில் வந்து மொத்தம் நாலு சேனல் இருக்குங்க. இதிலேருந்து நம்ம அவுட்புட் எடுக்க போகிறோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ்பி போர்டிலேருந்து சிக்னலை எடுத்து நம்ம கண்ட்ரோலில் அடித்து கண்ட்ரோலில் இருந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த சப்பாம்புக்கு பவர் சப்ளை கொடுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சால்ட் அடிக்கிறது எல்லாத்துக்குமே போட்டு ஸ்லீவ் போட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணிட்டுருக்கோம். இதிலேருந்து சிக்னலை எடுத்து நம்ம வந்து கண்ட்ரோல் கொடுக்க போகிறோங்க. கண்ட்ரோலில் கொடுத்துட்டு அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம பவர் ஆம்புக்கு அங்கே கொடுத்துடலாம், அந்த சப் ஆம்புக்கு கொடுத்துடலாம். ஆனால் சப் ஆம்பு கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேயே நான் அங்கேயே நம்ம டியூன் பண்ணிடணும். அதாவது இந்த ஒரு கண்ட்ரோலை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும், அந்த கண்ட்ரோலை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்னல் எடுத்தாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே சேஸ்லையும் ஃபிட் பண்ண போகிறோம். சேஸில் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ பேட்டரியில் நெக்கில் கனெக்ட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கிளாம்பு எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி சால்டர் பண்ணி கஸ்டமருக்கு ஃபீஸ் ஹோல்டரோட நம்ம இதை வந்து சால்டர் பண்ணி கொடுக்க போகிறோம். அடுத்தவளை பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம டூ ஸ்கொயரும் வயர் போட்டு நம்ம பவர் சப்ளையும் கொடுத்தாச்சு, ஆடியோ இன்புட்டும் கொடுத்தாச்சு. இப்போ சப் ஆம்பு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்தலாம். இப்போ இதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வோல்ட்டில் எஸ்எம்பிஎஸ் வந்து டென் ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா செட்டு எல்லாமே ஆனில் இருக்குது. உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சப் ஆம்புக்கும் இங்கேருந்தே பவர் போகுது. இப்போ செட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக ஆன் ஆகிடுச்சு. எல்லாமே செக் பண்ணி பார்த்தாச்சு, கஸ்டமருக்கும் போட்டு காமிச்சாச்சு. கஸ்டமர் இப்போ எடுத்துகிட்டு போக வந்திருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.